அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பூஜை அறையில் படங்களுக்கு இந்த பொட்டை வைத்தால் தெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு நாம சந்தனம் குங்குமம் பொட்டு வைப்போம். குலதெய்வ படமாக இருந்தா அரகஜா பொட்டு வைப்போம். ஆனா மார்வாடிகளும் கோடீஸ்வரர்களும் இந்த பொட்டை தான் தொடர்ந்து பயன்படுத்துறாங்க. அதனால தான் அவங்க கிட்ட செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கு. அந்த சூட்சமம் என்ன என்பதை பற்றி தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். தெய்வம் நம்ம கூடவே இருக்கணும், நம்ம வீட்டுல நிரந்தரமாக குடியிருக்கணும் அப்படின்னா எப்படி வழிபாட்டு முறைகளும் மந்திரங்களும் முக்கியமோ அதை போல சில தாந்திரிக பரிகாரங்களும் முக்கியங்க. தாந்திரிக பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யும் போது நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் மந்திரங்களுக்கும் கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு அதிகபட்சம் 20 ரூபாய் இருந்தா போதுங்க. மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சமந்தான். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, சர்வ சகல வசியத்தையும் ஜன வசியத்தையும் தன வசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, தெய்வ வசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளுங்க. இந்த பொருளுடைய விலை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அதிகபட்சம் 20 ரூபாய் தான். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று வாங்கினா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு 2 மாதங்கள் வரைக்குமே வருங்க. வேற ஒன்றும் இல்லை, அது ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் இருக்கக்கூடிய இடத்துல பண ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பணத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு பொருள் தான் இந்த ஜாதிக்காய். சுவாமி படங்களை சுத்தம் பண்ணும்போது பச்சை கற்பூரமும் மஞ்சளும் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்துவிட்டு சந்தனத்தோடு சிறிது ஜாதிக்காயை உரசி அதையும் கலந்து பொட்டாக வைத்து அதன் மீது நீங்கள் குங்கும பொட்டு வைத்தால் தெய்வ கடாட்சம் உங்கள் வீட்டில் நிலைத்து இருக்கும். நீங்க பொட்டு வச்சுட்டு அந்த போட்டோவை பார்த்தீங்க அப்படின்னா தெய்வம் உங்களை நேராக பார்க்குற மாதிரி ஒரு சிலிர்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களால் அதை உணர முடியும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.